புதிய அத்தியாயம் சேனலிலே நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் முக்கியமான விஷயம் ஒன்றை, முக்கியமான ஒன்றை நாங்கள் கதைக்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கிய ஒரு கருத்து பொருளாக, ஒரு கருத்தாக ஒரு இருப்பது இன்றைக்கு அமைதி ஒரு பலம், அமைதியான மனிதன் பலவீனன் அல்ல. இந்த அமைதியை பற்றி நாங்கள் பல்வேறு விதமாக நாங்கள் சிந்திக்கலாம். எப்படி என்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு பாருங்க, கடல் அமைதியாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று சொல்லி, இன்னும் ஆறு அமைதியாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று சொல்லி, கடல் அமைதியாக இருக்கும்போது படகு ஆடாமல் அசையாமல் தன்னுடைய இடத்திற்கு போய் சேரும். ஆனால் கடல் அமைதி இல்லாமல் இருந்தது என்று சொல்லி சொன்னால், கடல் அந்த படகு அந்த அலைகளினூடாக அடித்து செல்லப்பட்டு அந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டித்தான் கரையை சேர வேண்டும். மனித வாழ்க்கையிலே நாங்கள் பார்ப்போம், மனிதர்கள் அமைதியானவர்கள், அமைதியாக இருந்து கொண்டே சாதித்துக் கொண்டிருப்பார்கள். அமைதி இல்லாதவர்கள் எப்படி இருப்பார்கள்னு பாருங்க, கூச்சலிட்டு சத்தம் போட்டுக்கொண்டு சண்டை பிடித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அமைதியோடு இருக்கிறவர் என்ன செய்வார்? நிச்சயமாக அவர் இதயத்திலே ஒரு ஆழ்ந்த சிந்தனை இருக்கிறது. ஆழ்ந்து சிந்திக்கக்கூடியவர், யோசித்து திறம்பட முடிவுகளை எடுக்கக்கூடியவர், அமைதியானவர். சொல்லும்போது அவருக்குள்ளே பல்வேறு விதமான ஆழமான சிந்தனைகள் இருக்கின்றது. அமைதியானவர் நிச்சயமாக என்ன செய்வார் என்று சொல்லி சொன்னால், ஆழமான கருத்துக்களை தன்னகத்தே வாங்கி கொண்டு அவர் நிச்சயமாக சரியான முடிவுகளை எடுப்பார். இன்னும் ஒன்று சொல்ல போனால், குரல் உயர்த்துவது வலிமை இல்லை, ஆனால் மனதை உயர்த்துவதுதான் வலிமை. சண்டையை கிளப்பாமல் உருவாக்காமல் ஆன்மீக ஒரு அமைதியான வழியிலே அதற்கு தீர்வு காண்பதுதான் ஒரு ஆன்மீக அமைதி. இந்த வழியிலே பயணித்தவர்கள்தான் இயேசு கிறிஸ்து. இன்றைக்கு பார்ப்போம், இன்றைக்கு இயேசுவை பின்பற்றுகிற மக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி, கோடிக்கணக்கானவர்கள் இருக்கிறாங்க, மில்லியன் கணக்கானவர்கள் இன்றைக்கு இருக்கின்றார்கள். இன்ற வரைக்கும் இன்றைக்கு அவரை பின்பற்றுகிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அவருடைய அமைதியான வழியிலே அவர் அவ்வளவு மக்களையும் தன்பால் ஈர்த்து கொண்டார்.
அமைதி எப்படி செயல்பட்டு கொண்டு பார். என்ன சொல்ல போனால் நெல்சன் மண்டலாவை பாருங்கள், எவ்வளவு காலம் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். சிறையில் இருந்து வெளிவந்த போது என்ன செய்தார்? குரலை உயர்த்தினாரா? சண்டை பிடித்தாரா? இல்லை, எல்லாரையும் ஒன்று சேர்த்தார். அதுபோல மகாத்மா காந்தியை பார், அவர் என்ன செய்தார்? அவர் சத்தியாகிரக, ஒரு அமைதியான வழியிலே சண்டை இல்லாமல் தன்னுடைய ஒரு சுதந்திரத்திற்காக இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும் என்று சொல்லி ஒரு சத்தியாகிரக போராட்டத்திலே வெற்றி பெற்றவர் தான் மகாத்மா காந்தி. இப்படி நாங்களா மனிதர்கள் சொல்லிக்கொண்டு போகலாம். தங்களுடைய வாழ்க்கையிலே அமைதியான வழியிலே பயணித்தவர்கள். ஆனால் அமைதியாக இருப்பது என்னை பொறுத்தவரையில் அது சரியான தீர்வு என்று நான் சொல்லுவேன். ஏனென்று சொல்லி சொன்னால், எந்த நேரமும் எங்களுடைய அமைதியை குழப்பாமல் நாங்கள் மற்றவர்களோடு சண்டை பிடித்துக் கொண்டிருப்போம் என்று சொல்லி சொன்னால் சரியான தீர்வுகளை எங்களால் எடுக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் வருத்தக்காரர்கள் ஆகிவிடுகிறோம். நாங்கள் இன்னும் ஒன்று சொல்லப்போனால் கடைசியாக எல்லாரும் சொல்லுவார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த நாட்களிலே எல்லாரும் சொல்லுவார்கள், அமைதியாக போய்விட்டேன் என்று சொல்லி சொன்னால், நான் செத்து விட்டேன் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக நான் அமைதியாக போய்விடுவேன். அந்த அமைதியைத்தான் எல்லாரும் விரும்புகிறார்கள். எங்கே அமைதி, எங்கே நிம்மதி? அந்த அமைதி தான் முக்கியம். அந்த அமைதிக்கு பின்னாலே ஒரு புயல் இருக்கிறது. அதுதான் அந்த புயல். திடமான முடிவு, திடமான செயல்பாடு, அதற்கு பிறகுதான் ஆரம்பமாகிறது. மனித வாழ்க்கையின் முக்கிய பகுதி ஒருவர் தன்னை அமைதியாக்கி கொண்டு ஆழ்ந்த சிந்தனைக்குள்ளே இறங்கிக் கொண்டு ஒரு புதியதொரு அத்தியாயத்தை தொடங்குவார் என்று சொல்லி சொன்னால், அதுதான் அவர் அந்த நாட்களிலே அமைதியாக இருந்து சிந்தித்து சரியான முடிவுகளை எடுத்து சரியான படிகளை வைக்கின்ற நாட்களாக இருக்கும். நான் இந்த 3-4 பேருடைய உதாரணங்களை, அனுபவங்களை, இன்றைக்கும் அந்த அனுபவங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய அமைதியான வழி. நாங்கள் எப்படி அமைதியாக செயல்பட்டு, அமைதியாக செயல்படுபவர் நிச்சயமாக அவர் செயல்பட்டு கொண்டே போய்கொண்டிருப்பார். எப்பொழுது கத்தி குளறிக்கொண்டு குரலை உயர்த்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒன்றுமே செய்ய மாட்டார்கள். அவர்கள் குளறிக்கொண்டே போய்கொண்டிருப்பார்கள், சொல்லிக்கொண்டே போய்கொண்டிருப்பார்கள். செயல்பாடு ஜீரோ.
ஸோ எல்லாவற்றையும் நாங்கள் விட்டுவிட்டு ஒரு அமைதியான வழியிலே எங்களுடைய செயல்பாட்டையும் எங்களுடைய உணர்வுகளையும் மற்றவர்களுடைய உணர்வுகளையும் மதித்து மற்றவர்களை நோகடிக்காமல் நாங்கள் செயற்பட்டு கொண்டு போவோம் என்று சொல்லி சொன்னால் பெரிய பெரிய விடயங்களை நாங்கள் சாதிக்கலாம், பெரிய பெரிய வெற்றிகளையும் நாங்கள் அடையலாம். அதுதான் என்னுடைய சிந்தனை பொருளாக இருக்கின்றது. ஆனால் நான் நினைக்கிறேன், என்னுடைய சேனலுக்கு இன்னும் வராதவர்கள், இன்னும் என்னுடைய சேனலை பார்க்கிறவர்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னென்ன கருத்துக்கள், என்னென்ன இந்த என்னுடைய சேனலிலே நீங்கள் கேட்கிறீங்களோ அந்த விடயங்களை நான் நிச்சயமாக உங்களுக்கு தருவேன். நன்றி, வணக்கம்.